வணக்கம் மக்களே. நேற்று ஈரோடு பொதுக்கூட்டம் விஜய் அவர்களுக்கு வெற்றிகரமாக அமைஞ்சிருக்கு. அந்த பொதுக்கூட்டத்தை எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. விஜய் அவர்கள் நேற்று பொதுக்கூட்டத்தில் ஒரு விஷயத்த ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு. அரசியல் களத்தில் தவெகவை அவர் அவர் எங்கே பொசிஷன் பண்ணிக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயத்த மக்களுக்கு ரொம்ப கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக ஆட்சி அமைக்கும் அமைக்காதுன்றெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தவெக கண்டிப்பாக ஆட்சி அமைச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜியோட தான் விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் பயணத்தை துவ துவங்கியிருக்காரோ அப்படின்னு நேற்று நடந்த பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் யோசிக்க வைக்கிது. குறிப்பாக இந்த பொதுக்கூட்டத்தில் திமுகவோட எதிர்ப்பு அள்ளி தெரிச்சாலும் இந்த அதிமுக அப்படின்ற ஒரு விஷயத்தையே அவர் ரொம்ப அவாய்ட் பண்றாரு, களத்தை விட்டு ஒதுக்கி வச்சு பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது அதிமுக இருக்கிற இடத்த தன்வசப்படுத்துறதுக்காக அல்லது அதிமுகவே தன்வசப்படுத்துறதுக்காக தான் விஜயோடைய முதல் நோக்கமா இருக்கோ அப்படிங்கிறது தான் யோசிக்க தோணுது. இதை நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, தமிழக அரசியலில் காலங்காலமாக எவ்வளோ கட்சிகள் வந்தாலும் முதன்மை கட்சி அப்படிங்கிறது ரெண்டே கட்சி தான் மக்களே. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இந்த இரண்டு முதன்மை கட்சிகள் மட்டும்தான் மாறி மாறி ஆட்சி அமைக்க முடியும். வேற எந்த பொது கட்சிகள் வந்தாலும் அந்த கட்சிகளோட கூட்டணிக்கு போகலாம், ஆனால் தனித்து ஒரு கூட்டணியை உருவாக்க முடியாது. இதைத்தான் நம்ம தமிழ்நாட்டில் காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி முதன்மையாக இரண்டு கட்சிகளில் ஒரு முதன்மை கட்சியாக நம்ம தவெகவை கொண்டு வரணும் அப்படின்னு தான் விஜய் அவர்களுடைய முதன்மை நோக்கமாக இருக்கு. அப்படி வரணும் அப்படின்னா ஒன்று தவெகவை இந்த இரண்டு கட்சிகளை விட வலிமையானதாக மாற்றணும். அதற்கு இப்போ நேரம் ரொம்ப குறைவாகவே இருக்கு. அப்ப முதன்மை கட்சிகளாக இருக்கக்கூடிய இரண்டு கட்சியில ஒரு கட்சியை நம்ம பலவீனமாக்க முடியும். இப்போ திமுகவை பலவீனமாக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னா இப்போ அவங்க ஆளும் கட்சியாக இருக்கு, அவங்கள்ட்ட ஒரு வலிமையான கூட்டணியாக இருக்கு, நம்மளுடைய அரசியல் அவங்களை எதிர்த்து தான் இருக்கு. அப்ப அதற்கு நேர் எதிர்மாறாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய, எதிர்கட்சியாக தன்னை முன்னிறுத்திக்க கூட தயங்கக்கூடிய ஒரு அதிமுக ஒரு கட்சி இன்னைக்கு தோதா நமக்கு இருக்கு. அந்த கட்சியை பலவீனப்படுத்தினா அந்த இரண்டாவது இடம் அப்படிங்கிற முதன்மை கட்சிகளில் ஒரு கட்சியை நம்ம போயிடலாம். அங்கிருந்து நமக்கு ஆட்சியை பிடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் விஜயோடைய ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜியா இருக்கு அப்படிங்கிறது நேற்று அவர் பேசும்போது கிளியரா புரிஞ்சிருச்சு மக்களே. இல்லை பாண்டி, நீ சொல்றதெல்லாம் ஓகே தான், அதிமுக தன் வயசை படுத்துறதுக்கு விஜய் அவர்கள் நோக்கமா இருக்கு அப்படின்னா அதை அவர்கள் எப்படி பண்ணுவாரு, இது சாத்தியமானதா இருக்குமா, இதை பார்த்துக்கிட்டு அதிமுக கட்சியினரோ அந்த கட்சியோட பொதுச் செயலர் எடப்பாடி அவர்களோ சும்மா இருப்பாங்களா, இது சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களே, அதற்கு தான் விஜய் அவர்கள்ட்ட ஒரு ப்ராப்பரா ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அதை எப்படி பண்ண போகிறார், என்னென்ன ஸ்ட்ராட்டஜி விஜய் அவர்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிறது நேற்று அவர் பேசும்போது நமக்கு தெரிஞ்சிருக்குங்கிறத டீட்டெயிலாக டீகோட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த புதுசாக ஒரு கட்சி வந்திருக்கு, அந்த கட்சி எந்த மாதிரி அரசியலை முன்னெடுத்து வைக்குது, ஏற்கனவே களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை எந்த அளவுக்கு அவங்க ஒரு வெயிட் லிஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் டீட்டெயிலாக புரியும். நான் உங்கள் வி கே எஸ் பாண்டி, இது உங்கள் தனி ஒருவன் சேனல். ஸோ அதுக்கு தான் மக்களை சொல்கிறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். களத்திலிருந்து அதிமுகவை ஓரங்கட்டி தவெக இரண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு விஜய் அவர்கள் இருக்கக்கூடிய முதல் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக எதிர்ப்பு. இப்ப களத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக இந்த திமுக எதிர்ப்பை ரொம்பவே குறைச்சிட்டாங்க. சொல்லப்போனா ஆளுங்கட்சி அவங்க எதிர்க்கிறது கூட கிடையாது. அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனைகளை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்கு. இந்த இடத்த தவெக தலைவர் விஜய் அவர்கள் சரியா பயன்படுத்திக்கிறாருன்னு கேட்டா பயன்படுத்திக்கிறார். நேற்று அந்த பொதுக்கூட்டத்தில் கூட நீங்க பார்த்திருப்பீங்க, மூச்சுக்கு முந்நூறு தடவை அவர் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறாரு. திமுக மீதான எதிர்ப்பை கணக்கு வழக்கு இல்லாமல் அள்ளி தெரிக்கிறார். நாங்க தான் திமுகவுக்கு ஒரே மாற்று, திமுகவுக்கு எதிர்ப்பு நாங்க தான், எங்களை தாண்டி திமுகவை வேற எந்த கட்சியாலும் எதிர்க்க முடியாது அப்படின்ற இடத்துக்கு தவெகவை கொண்டு வந்துட்டார். காலங்காலமாக தமிழக அரசியல் இருக்கக்கூடிய ஒரே வாக்கு அரசியல் என்ன அப்படின்னா, ஒன்று திமுக எதிர்ப்பு, இன்னொன்று அதிமுக எதிர்ப்பு. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக எதிர்ப்பு அதிமுக வாங்கி அதிமுக ஆட்சி அமைக்கும். அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்கி திமுக ஆட்சி அமைக்கும். இதுதான் காலங்காலமாக இருக்கு. அப்ப ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அந்த கட்சி மீதான எதிர்ப்பு வாக்குகளை எந்த கட்சி முழுமையாக தங்க பக்கம் வாங்கிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்ப அந்த நோக்கத்துல தான் விஜய் அவர்கள் முழுக்க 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 திமுகவோட எதிர்ப்பை அள்ளி தெரிச்சுக்கிட்டு இருக்கிறது. அந்த திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் கொஞ்சம் கூட செதறி அதிமுக பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காரு. அந்த எதிர்ப்பு வாக்குகள் எல்லாத்தையுமே தவெக பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் அவருடைய முதன்மையான ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்றது அதிமுகவை அவர் ஓரம் கட்டுறாரு, கிட்டத்தட்ட கட்டிட்டாரு. இப்போ ஆல்ரெடி இந்த எதிர்ப்பு வாக்குகள்ல தமிழக அரசியல்ல இரண்டாவது கட்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கு விஜய் அவர்கள் தவெகவை உந்தி தள்ளி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப அதிமுகங்கிற ஒரு கட்சியை தன்வசம் படுத்துறதுக்காக விஜய் அவர்கள் இருக்கக்கூடிய இரண்டாவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலங்காலமாக அதிமுக இருக்கக்கூடிய லெகசி திரு எம்ஜிஆர் அவர்கள், அண்ணா அவர்கள் கொள்கை தலைவர்னு அறிவிக்கும் போது அஞ்சு தலைவராக தவெக தலைவர் அறிவிச்சிருந்தாரு. அதுல எம்ஜிஆர் அவர்களும் அண்ணா அவர்களும் கிடையாது. அதன் பிறகு பல இடங்கள்ல அண்ணாவையும் எம்ஜிஆர் அவர்களையும் எடுத்துக்கிட்டாங்க, பேச ஆரம்பிச்சாங்க. அவருடைய பிரச்சார வாகனங்களை கூட அண்ணா எம்ஜிஆர் புகைப்படங்கள் இருந்துச்சு. மதுரை மாநாட்டிலையும் அவங்க புகைப்படங்களை பயன்படுத்தினாங்க. அப்ப சில ஒரு விமர்சனங்கள் வந்துச்சு. கொள்கை தலைவர் அறிவிச்ச அஞ்சு பேர்த்துல இவங்க ரெண்டு பேர் கிடையாது, எதுக்காக இவங்க ரெண்டு பேர் படங்களை எடுத்து வச்சுக்கிட்டு இவங்களை முன்னிறுத்தி அரசியல் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றம் சாட்டு தவெக மீது வைக்கப்பட்டுச்சு. அதற்கும் விஜய் அவர்கள் பதில் சொல்லியிருந்தாரு, நாங்கள் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் முன்னெடுத்துட்டது அவங்களுடைய தேர்தல் அணுகுமுறைக்காக, அவங்க தேர்தல் அணுகுமுறை நாங்கள் பயன்படுத்துகிறோம், அதனால அவங்க புகைப்படத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் தமிழகத்துக்கு பொதுவான தலைவர், யாருக்கும் எழுதி கொடுக்கல, அதனால இவங்களை நாங்கள் பயன்படுத்துறதுனால யாரும் அழுகணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இவங்க தமிழகத்துக்கு பொதுவான தலைவர்களாக இருந்தாலும் எம்ஜிஆருக்குன்னு ஒரு இன்னும் ஒரு வாக்கு வங்கி அப்படியே இருக்கு. அவருடைய ரசிகர்கள், அவரை பார்த்து வளர்ந்தவங்க, அவங்களுக்கான கட்சியில இணைஞ்சவங்க அப்படின்னு எம்ஜிஆருக்கான ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இன்னும் இருக்கு. அந்த வாக்கு சதவீதத்தை முழுசா நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல விஜய் அவர்கள் எம்ஜிஆர் கையில எடுத்திருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அப்ப அதிமுகக்கே இருக்கக்கூடிய ஒரு லெகசி எம்ஜிஆராக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், இப்ப ஜெயலலிதா அவர்களையும் கையில எடுத்துட்டாரு. செங்கோட்டையன் அவர்கள் நேற்று அந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்களை பாராட்டி பேசும்போதும் விஜய் அவர்கள்ட்ட செங்கோல் கொடுக்கும் போதும் கூட பாக்கெட்ல ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை வச்சிருக்காரு. இது வந்து கண்டிப்பாக அதிமுக கண்டிச்சிருக்கணும், ஆனா கண்டிக்கல. இதை வந்து அரசியல் கட்சிகள் எப்படி பார்க்குறாங்களோ அதை தாண்டி மக்கள் அது வேற விதத்துல பார்ப்பாங்க. விஜய் அவர்கள்ட்ட ஒரு சமூக நீதி இருக்கு, ஒரு சமத்துவம் இருக்கு. எந்த கட்சியில வந்தாலும் பரவாயில்ல, அவங்க புகைப்படத்தை வச்சுக்க அனுமதி கொடுக்குறாரு, அந்த புகைப்படத்தை இருக்கிறவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு மக்கள்கிட்ட அது விஜய்க்கு ஆதரவாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல கண்டிக்க அதிமுக தவறுது. அதனால இங்கேயும் தமிழகத்துல இரண்டாவது மிகப்பெரிய கட்சி நாங்க தான் அப்படிங்கிறதுல விஜய் அவர்கள் முன்னிறுத்துறாரு. அதுலயும் அவர் வெற்றி பெற ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்தது அதிமுகவை பலவீனப்படுத்தணுன்றதுக்காக விஜய் எடுத்த மூன்றாவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலங்காலமாக எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையார் அவர்களாக இருக்கட்டும், திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணும்போது அவங்க திமுகவை எதிர்க்கிறதுக்குன்னே பயன்படுத்தின ஒரு பிரம்மாஸ்திரம் என்ன அப்படின்னா அந்த தீய சக்தின்ற வார்த்தையை. கடந்த ஆறு ஏழு வருஷமா அதிமுகவோட ஆட்சியாக கூடிய எடப்பாடி பொது பொதுச்செயலாளர் எடப்பாடியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி கட்சியில இருந்த ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், இவங்க யாருமே ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு தீவிரமாக இந்த தீய சக்தி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி திமுகவை விமர்சனம் பண்ண, எதிர்ப்பு தெரிவிக்க மறந்துட்டாங்க. அந்த ஒரு வார்த்தையை விஜய் அவர்கள் எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு அந்த ஏ எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் பாணியில திமுகவை தீய சக்தி அப்படின்னு விமர்சனம் பண்றாரு. அதற்கு நாங்க தான் மாற்று, தவெக தூய சக்தி அப்படின்னும் தவெகவை முன்னிறுத்திக்கிறாரு. இப்போ இங்கே ஆட்டோமேட்டிக்காகவே தவெகவும் திமுகவும் கேமுக்குள்ள வராங்க, அதிமுக கேமை விட்டு வெளியவே போறாங்க. அதைத்தான் விஜய் அவர்கள் பேசும்போதும் சொல்லியிருக்காரு, நாங்க களத்துல இருக்கவங்க கூட தான் போட்டி போறோம், எங்களுக்கு களத்துல எதிரி திமுக மட்டும்தான், களத்துல இல்லாதவங்களும் களத்துல சம்பந்தமே இல்லாதவங்களும், இப்ப களத்துக்கு சம்பந்தமே இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா அந்த நாம் தமிழர், பாஜக அந்த மாதிரி கட்சிகளை சொல்லலாம். ஆனா களத்திலே இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது யாருன்னா அதிமுக தான். ஏன்னா அவங்க களத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இருக்கு, ஆனா அவங்க களத்துல இல்லாம களத்தை விட்டுட்டு அவங்க உள்கட்சி பிரச்சனைகளை பார்க்கறதுலே பெரிய தீவிரமா இருக்காங்க. அதனால அவங்க களத்துல இல்லை அப்படின்னு அதிமுக தான் குறிப்பிட்டு சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இந்த கேம்லயுமே களத்தை விட்டு அதிமுக வெளியே தான் இருக்காங்க.
இதெல்லாம் விட அதிமுகவை முழுசா தன்வசப்படுத்துறதுக்காக விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய நான்காவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை பலவீனப்படுத்தி அந்த கட்சியை சுக்குநீராக உடைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். விஜய் அவர்களால் அதை பண்ண முடியுமான்னு கேட்டால் விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் தவெக பக்கம் வந்துட்டாரு. ஏற்கனவே அதிமுக இருந்து வெளியே போன ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், டிடி தினகரன் ஆகட்டும், இவங்களோட ஆதரவாளர்கள் எல்லாத்துக்குமே கணிசமான அந்த அதிமுக ஓட்டு வங்கி இருக்கு. பிளஸ் அவங்களுடைய ஜாதி வாக்கு வங்கிகளும் இருக்கு. இவங்க இன்னும் யார் பக்கம் போறாங்க அப்படின்றது முடிவாகாம இருக்கு. இதையும் தாண்டி அதிமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், மாஜி மந்திரிகள், சில இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட முக்கிய நிர்வாகிகள், அங்க அதிருப்தியில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே எப்படியாவது தவெக பக்கம் கொண்டு வந்துடணும், இவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பாரம்பரியமான தாவே அதிமுக ஓட்டு வங்கியை தவெக பக்கம் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுல விஜய் அவர்கள் முனைப்பாக இருக்காரு அப்படிங்கிறதுல நேற்று அவர் சொல்லும் போதே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவரே வந்து ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருக்காரு. அண்ணன் செங்கோட்டை அவர்களை தொடர்ந்து இன்னும் பலர் நம்ம கட்சிக்கு வர தயாராக இருக்காங்க. அப்படி வரவங்களுக்கு கண்டிப்பாக முக்கியமான பதவி கொடுக்கப்படும், அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படும் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது மூலியமா அதிமுக கோர் ஓட் பேங்க், அந்த அதிமுகவே உழுகக்கூடிய ஓட்டு வங்கி எல்லாத்தையுமே நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தவெக கொண்டு வந்துட்டால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆட்சி அமைக்கிறத விஷயம் ரொம்ப எளி எளிமையாகவும் ஈஸியாகவும் இருக்கும் அப்படிங்கிறதான் விஜய் அவருடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்ட்ராட்டஜியாகவும் அவருடைய கோலாகவும் இருக்கு. இப்படி அதிமுக இருந்து திமுக எதிர்ப்புங்கிறதையும் எடுத்துக்கிட்டாரு. அதிமுகவோட லெகசி எம்ஜிஆர், அண்ணா, ஜெயலலிதா அவர்களையும் எடுத்துக்கிட்டாரு. அதிமுக அதிருப்தியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிறாரு. திமுக எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு அண்ணாவும் சாரி எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பயன்படுத்தின தீய சக்தி அப்படின்ற ஒரு பிரம்மாஸ்திர வார்த்தையும் எடுத்துக்கிறாரு. விஜய் அவர்கள் ஒன்னே ஒன்று எடுத்துக்கல, அதிமுக இருந்து இன்னும் இரட்டை சின்னத்தை எடுத்துக்கல. அப்படி எடுத்துட்டாரு அப்படின்னா மொத்தமாவே அதிமுக வந்து விஜய் அவர்களோட வசம் வந்துடும். இப்படிதான் விஜய் அவர்கள் அவருடைய ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணி இந்த அரசியல் களத்தில் செயல்பட்டு இருக்கார் அப்படிங்கிறது நேற்று அவர் பேசும்போது கிளியராக தெரிஞ்சிருச்சு மக்களே. நீங்க சொல்லுங்க மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே கட்சிகள் தான் போட்டி, ஒன்று திமுக, இன்னொன்று தவெக அப்படின்னு விஜய் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றது மக்கள் மனசுல பதிய ஆரம்பிச்சிருச்சா? உண்மையாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள தான் போட்டி இருக்க போதா? இந்த கேம்ல அதிமுக இல்லையா? உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் ஒன்னே கொண்டே உங்களை வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.